மாட்டுக்காரா கூடாதுப்பா.
அரசு சார்பாக ஏ கே எஸ் பூமாரன் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆனா எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு கட்டில் பா. அழகடா கலிங்கப்பட்டி அதிர்துங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தர தெரிய தெரிய கலிங்கப்பட்டி அதிர்ச்சி அதிர்து. அம்மன்.
ஜெய் ஐயோ, பிடியில திருப்தி இல்லை. மாடு சூப்பர், மனுஷன் சூப்பர், பிடியில திருப்தி இல்லை தம்பி. நல்லா கட்டணும், கோச்சுக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர்.
ஐயோ அப்பா, ஓசியே ஓட்ட.
உன் செல்போன் கீழே உடைச்சிட்டு.
வானம் கிடி இடிக்க, பூமி நடுநடுங்க, காளைகள் துடி துடிக்க, கட்டில காலையில் கட்டி தருவ. டை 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 டை, நறுகுடா நறுகுடா நறுகுடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. டை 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 டை, நறுகுடா. சூப்பர் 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 சூப்பர். ஆஹா, ஓடா ஓடா. கோமக வைக்க மாடு, கோமக வைக்க மாடு. நறுகுடா நறுகுடா. வீரர்களே, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. ஆ ஆ, சூப்பர் சூப்பர். நொறுக்கி எடுக்குதா, நொறுக்கி எடுக்குது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர் தொட்டுப்பார். ஏய், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஓசில ஓட்டா.
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் மாடு புடி, ஒரு ஆள் புடி, அப்படி புடி.
ஏய், மேல இருந்து கட்டக்கூடாது, மேல இருந்து கட்டக்கூடாது, கீழே இருந்து கட்டு.
சூப்பர் மாடு அண்ணன் வக்கீல் அண்ணன் தீப மாடு சூப்பர்யா, போயா சூப்பர்.
ஏய், அண்ணே, ஒரு நிமிஷம் தம்பி, மேல இருந்து கட்டக்கூடாது, கீழ இருந்து கட்டு.
நிக்கிறா போடு.
கட்டுங்க, ஒரு ஆள் கட்டு. நாலு நாலு நாலு.
தொட்டுப்பார். ஏய், நீ வெளியே போ, எல்லாரும் வெளியே போ, பரிசு வேணும்னா வெளியே போ. இங்க நியாயம் தான். சூப்பர் குழம்பு வக்கீல் மாடு நொறுக்குது.
சூப்பர் சூப்பர். ஏ ஆத்தாடி ஆத்தா, ஆத்தாடி ஆத்தா.
ஒரு பீரோ, ஒரு மர பீரோ, மர பீரோ, மர பீரோ,
சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடியா. நோடிக்கை எடுக்கிற, நோடிக்கை எடுக்கிற.
மர பீரோ, மர பீரோ இல்ல.
மா
ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மர கட்டில் மச்சா, மர கட்டில் மச்சா.
மாடு கட்டு மாடு கட்டு.
கொண்டாந்ததா லிங்கா டை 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 நோடுடா நோடுடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. இங்க ஓட்ட ஆட்டா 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 டை வீரர்களே எச்சரிக்கை. ஆட்டா ஆட்டா. அமைச்சர் கே ஆர் பெரிய சார் மாதிரி கங்கனாம்பட்டி லிங்கா டை டை ஆத்தி.
ரெண்டு கடப்பாறை கண்டு கொண்டு தொட்டுப்பார் தொட்டுப்பார். அடடடடடடடடடா. வம்பன் காலமே ஆகிற போறியா, வம்பன் காலமே ஆகிற போகுது. சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
வம்பன் எக்ஸிங் டேபிள் சங்க தலைவர் பா நேசராஜ் வந்த மாதிரியா.
சூப்பரா. ஹை ஆத்தா வருகிறார்கள். எச்சரிக்கை எச்சரிக்கை. நோக்குடா நோக்குடா. ஏ ஆத்தா ஆத்தா. ஏ அப்பா, என்ன நல்லா படம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. வீரர்கள் எச்சரிக்கை இருப்பா. மாடு வெட்டி விடுறது.
வம்பன் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் பா நேசராஜ் சார்பாக எஸ்பிஏ
ஏய் தம்பி,
எஸ்பி சபையில மாதிரி வாகன எல்லாம் இருக்கும். கூட்டுறவு சங்க தலைவர்
மாவட்டம் ஊமச்சிக்குளம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் கண்ணன் மாடு வெள்ள குதிரைப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் ஊமச்சிக்குளம் கண்ணன் மாடு வெள்ள குதிரை. மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற ஊமச்சிக்குளம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் கண்ணன் மாடு வெள்ள குதிரைப்பா. விழா கமிட்டி சிறப்பாக ஃபேனு மாடு வெட்டி கொஞ்சம் எல்லாம் கொடி போட்டும்டா விட்றா. உங்களால வீடியோ எடுத்துட்டு இருக்காப்ல.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தங்கை காசு செக்கானூரணி கே புளிய கருணாநிதி மாட்டிக்கு எப்போ சித்தடி
சிங்கத்தை கொண்டு வந்து பார்க்கிறீங்களா? சிங்கம்டா சிங்கம்.
தொட்டப்பா திருச்சி கொட்டப்பட்டு கோயில் வட கொக்கா. ஆ ஆ ஆ சூப்பர். ஆறுமடா ஆறுமடா. ஆ ஆ ஒரு சுத்து சுத்திருச்சு. விட்டாங்க. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா.
கீழே நின்று டயரிஸ் பண்ண தள்ளி போ தம்பி. மாட்டுக்காரா போப்பா. ஆனா ஆ
Dressing table dressing table super super. மாடு வெட்டி விடுற ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
வாங்க.
அடடடடடடா. நொறுக்க போறியா ஒரு சைக்கிள். மாண்பு மிகு அமைச்சர் பி மூர்த்தியாளர் வழங்கும் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் மணியா பி ஆர் மணியா. ஏ கயிறு அவர்பா கயிறு அவரியா நல்ல மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை. ஐயோ ஆறுமடா டை டை ஓசில ஓட்டா. யா ஆத்தாடி ஆத்தா. ஏ அம்மா வெறி கொண்ட வேங்க வெறி கொண்ட வேங்கடா. எம்மா கொல்லனாலும் இப்படினாலும் சந்தோஷமா இருக்கியா? நோரிக்க எடுக்கிறியா? சைக்கிளுக்கெல்லாம் கொலோசு. பழைய சின்ன உடம்பு பார்த்த மாதிரியே இருக்கியா? பி ஆர் காரியா பார்த்த மாதிரியே இருக்கு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திருச்சி மாவட்ட பொருளாளர் புகழ்பெற்ற சோபடபுரம் ஆனந்த் மரியா விநாயகம் தம்பி.
சோழன் குருத்துறை கம்பம் எம்ஜிஆர் சந்தோஷமாடு மாட்டு பேர் சோழனியா. ஒரே ஒரு ஒரே ஒரு கம்பம் சந்தோஷம் சும்மாவா? வா வா சரியான ஒரு டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. Super super super. Thanjavur கரவட்டை ஆடிட்டு போயிட்டான். குருத்துறை கம்பம் சந்தோஷமா தஞ்சாவூர் கரவட்டை.
மாட்டின் பேர் வெற்றியா? ஒரே ஆள் இப்படி பாப்பா. ஆஹா சூப்பர்யா. ஏய் ஆஹா அருமையான மாதிரியா. Super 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 மாடு. ஏய் ஆஹா இருக்குது. சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர் சூப்பர். ஓட்ட ஏசியில ஓட்டா ஏசியிலே ஓட்ட விழுவ போகுது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. கரூர் விக்கி மாடியா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. இந்த மாதிரி தங்க காசு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. ஆஹா, சூப்பர் மாடு, அமைச்சர் வழங்கும் தங்க காசு. மாட்டுக்கார மேல இருக்க ஓசி ஓட்ட வாங்கிறாத. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. விக்கி மாடு, கரூர் விக்கி மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெறுது.
குருதுரை மாவீரன் பவித்திரன் நினைவாக லிங்கை மின்னல் கோவை மாவட்டம்
திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு பித்தளை அண்டா, அன்னை சொல்ல சொல்லுங்க ஒரு வெள்ளி காசு. அழகுடா அழகுடா அழகுடா, அழகனாலும் அழகன் தாங்க. காலை வெற்றி பெற்றது அன்னை சொல்ல சொல்லுங்க.
ஒரு ஃபேன் எல்லாம் கூட போறேன். ஒரு ஃபேன் கடையில தொலைக்குதா, கடையில போன் இருக்குது, போ நோர்க்கு இருக்குது. டை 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 நோர்க்குதா, நோர்க்கு இருக்குதா. சூப்பர் மாரியா, அழகுடா, அற்புதம். முடிஞ்சா ஆடா ஆடா. ஏய் அண்ணா அண்ணா போனே. சூப்பர் மாடு, மிக்ஸி சூப்பர் மாரியா. முத்துமுடி வந்துட்டாரியா, பொல்ல போய் சாமி மாடு புரிஞ்சுக்க. டேய் டேய் அடடடடா நொறுக்கி எடுத்துட்டு போதியா. அங்கே வக்கீலோட போற புல்லுக்கிட்டு போற சொன்னதுக்கு மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சத்யா, ஏய் சத்யா,
இங்க வா, மிக்ஸி வாங்கி.
தங்கப்பாண்டி மாடு. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விஜயா தங்கப்பாண்டி மாடு. மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆளு சூப்பர். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்குதா நொறுக்கி எடுக்குதா. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விஜயா தங்கப்பாண்டி மாடு நொறுக்கி எடுக்குதா. அடாடா, பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி அழகா ஜோடிச்சு மல்லிகை போச்சு கொண்டாந்துருக்காப்பா. அருமையான ரசிகர் போட்டிருக்கியா. ஆறுபடா வாடா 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 வாடா. நான் இந்த தமிழ்நாட்டில் ஆடா பிறந்தேன். ஏய் ஏய் டை, கடல்ல இருப்பது முத்து, காலையை பிடிச்சா கத்துடா. தொட்டுப்பா தொட்டுப்பா. அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பர். அருமையான விளையாட்டு அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த வீட்டுல போய் சாப்பிட்டு எல்லாரும் போய் இவங்க அட்டன் பண்ணிருக்காங்க.
அடுத்த மாடு
எங்களது வழிகட் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் மாநில தலைவர் ஐயா அவர்களுக்கு மதுரை மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
சென்னை தினேஷ் மாடு.
ஒளிஞ்சிப்படி சரணானா எங்க இருக்கீங்க? உடனே வாங்க.
சென்னை தினேஷ் மாடு. தம்பி தம்பி, சென்னை தினேஷ் மாடு. ஒரு ஸ்டீல் கட்லியா மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்லி. சென்னை தினேஷ் மாடு.
கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன் மாடு. தென்னிந்திய பவுலர் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் கே சி திருமாறன் மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. திருமாறன் ஒரு ஆள் படி. சூப்பர். டை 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 நோக்குடா நோக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு கிலோ ஓட்டா, ஒரு கிலோ ஓட்டா. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. டேய் தம்பி, ஆறு ஆள் பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமை. மாட்டுக்கார பிடிச்சா மாட்டுக்கார பிடிச்சிருக்கீங்க. குடும்பம் தம்பி, ஜாஸ்தி பிடிச்சு மாடு வெட்டி விட்டுருப்பான்.
திருப்பூர் மாவட்டம் டி இளைஞரணி கௌரி சங்கர் அவர்கள் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு ஐநூறு ரூபாய்.
மதுரை வடக்கு வடக்கு மாவட்டம் பெரியப்பன் அவர்கள் சார்பாக கண்டாரம்பட்டி ஓய்கா சோமு மரா மாட்டின் பேர் லிங்கா. கண்டாரம்பட்டி ஓய்கா சோமு மாடு நல்லா எழுதி கொண்டு வாங்கப்பா. ஆறு அண்ணன் தான் எழுதி கொண்டு வந்ததா? லிங்கா. டை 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 நோக்குடா நோக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. இங்க ஓட்டா ஆட்டா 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 டை வீரர்களே எச்சரிக்கை. ஆட்டா ஆட்டா. அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் சார்பாக மாடு கண்டாரம்பட்டி லிங்கா. டை டை ஆத்தி என்ன ஆச்சு? மொட்டை தம்பி மாடு வெட்டி விட்டது. என்னடா?